Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த உலகத்தில் எந்த மனுஷனையும் நம்ப முடியாத நிலையில் இன்றைக்கு காணப்படுகிறோம். காரணம், மனிதன் சில நேரங்களிலே செய்த நன்மைகளை மறந்து, செய்த உபகாரங்களை மறந்து வாழக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சின்ன காரியத்திற்கும் பலவித பிரச்சனைகளை உண்டு பண்ணி போலீஸ் வழக்கு கேஸ் என்று தள்ளப்படுகிற சூழ்நிலைக்கும் இன்றைக்கு சிலர் காணப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் யாரையுமே நம்ப முடியல என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் மனிதனுடைய மனநிலையும் நடவடிக்கைகளும் காணப்படுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆபிரகாமுடைய மனைவி குழந்தை பெற்றெடுக்க முடியாத மலடியாய் காணப்பட்டதினாலே தன் வீட்டு வேலைக்காரிகளில் ஒருத்தியாகிய ஆகாரை தன் கணவனுக்கு இரண்டாவது மனைவியாய் கொடுத்து அவள் வழியாய் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த பிள்ளைகளை நான் வளர்ப்பேன் என்று சொல்லி ஆகாரை ஆபிரகாமுக்கு மனைவியாய் ஏற்படுத்தினது சாராள். குழந்தை கிடைத்த பிறகு அவர்களுக்குள்ள அடிக்கடி மனக்கசப்புகள் வர ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட பதினான்கு வயதாகும்போது, அதாவது ஆகார் குழந்தை பெற்றெடுத்து அந்த குழந்தைக்கு பதினான்கு வயதாகும்போது சாராளும் ஆண்டுடைய கிருபையினாலே கற்பந்தரித்து ஈசாக்கை பெற்றெடுத்தார்கள். தனக்கு தன்னுடைய கற்பத்திலிருந்து குழந்தை பிறந்ததிலிருந்து, தான் குழந்தை பெற்றெடுத்ததிலிருந்து ஆகாரையும் ஆகாருடைய குழந்தையையும் சாராள் வெறுக்கத் தொடங்கினாள். ஒரு கட்டத்தில் தன் கணவனை பார்த்து, ஆகாரும் குழந்தையும் இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதென்று சொல்லி கொஞ்சம் நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தாள். தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய வீட்டில் சமாதானம் வேண்டும் என்பதற்காக ஆகாரையும் பிள்ளையையும் ஆபிரகாம் வீட்டை விட்டு அனுப்பிவிட்டான். போகும்போது ஒரு சில நாட்கள் சாப்பிடும்படியான ஆகாரத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்பினான்.
சாராள் நடந்து கொண்ட விதத்தை ஒரு விதத்தில் ஆகாரால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் ஆபிரகாம் இப்படியெல்லாம் நடந்து கொள்வான் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவே இல்லை. தன் மனைவிடத்தில் பேசி தனக்கு தன் வீட்டில் அல்லாவிட்டாலும் பக்கத்திலேயாவது ஒரு வீடு ஏற்படுத்தி தந்து நம்மளை கவனித்துக் கொள்வார் என்றுதான் ஆகார் ஆபிரகாமை மலை போல நம்பியிருந்தாள். ஆனால் ஆபிரகாமோ தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு ஆகாரையும் பிள்ளையையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டார். நான் இப்ப சொல்ல போற காரியம், மனுஷன்தான் நம்மை கைவிடுவான். தேவன் கைவிடப்பட்ட இடத்திலிருந்து நம்மை தூக்கி நிறுத்தி, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லுகிற தெய்வம். அப்படித்தான் தான் கொண்டு போன ஆகாரமும் தண்ணீரும் தீர்ந்த போது தன்னுடைய பிள்ளைக்கு அடுத்த நேரம் ஆகாரம் கொடுப்பதற்கும் குடிக்க தண்ணீர் கொடுப்பதற்கும் வழியில்லாத ஒரு நிலைமையில் அவள் காணப்பட்ட போது அழுதாள், அழுது புலம்பினாள். அப்பொழுது தேவதூதன் அவளுக்கு வெளிப்பட்டு அவள் இருக்கிற இடத்திலேயே ஒரு நீரூற்றை புறப்பட பண்ணி அதிலிருந்து எடுத்து தன் பிள்ளைக்கு குடிக்க கொடுத்து, அதற்கு பிறகு ஆண்டவர் அவளையும் அவருடைய பிள்ளையையும் பொறுப்பெடுத்து கொண்டு, இன்ன இன்ன பிரகாரம் நான் உன்னை நடத்துவேன், உன் பிள்ளையை நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். வேதம் இப்படி சொல்லுகிறது. நூற்றி பதினெட்டாவது திருப்பாடல் சங்கீதம் நூற்றி பதினெட்டுல எட்டு ஒன்பது வசனங்கள். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர் குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு யாரையோ நம்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில அவர்கள் உங்களை கைவிட்டதினாலே அல்லது அவர்கள் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றாமல் போனதினாலே அல்லது உங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை தேற்ற வேண்டிய சூழ்நிலையில் தேற்றுவதற்கு பதிலாக உங்களை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்வார்கள் என்றால், மனிதன் இப்படித்தான் இருப்பான் என்பதை நீங்க முதலில் உணர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும், மனிதன் செய்கிற நம்பிக்கை துரோகத்திற்கு அதனால் வேதனைப்பட்டு கலங்காதபடி அதை சிம்பிளா சாதாரணமாக எடுத்துக்கொண்டு, அவன் மனுஷன் தானே, அவன் அப்படிதான் நடந்து கொள்வான், ஆனால் கர்த்தர் என்னை எந்த இடத்திலானாலும் கைவிட மாட்டார், விட்டு விலக மாட்டார் என்று நான் அவரை விசுவாசிக்கிறேன் என்று அந்த இடத்துல சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை கைதூக்கி விடுவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிறவர்கள் யாரால பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, எதனால பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரால கைவிடப்பட்டிருக்கிறார்களோ, அந்த இடத்துல ஆண்டவர் கைதூக்கி இவர்களை நிறுத்தவும், இவர்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கவும், மன மகிழ்ச்சி உண்டாகவும் இவர்களை நடத்துவீராக என்று ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.